ஹலோ மக்களே, welcome back to our channel Bigg Boss season 9. Gana Vinoth அவர்கள் நாளைக்கு அபிஷியலா பிக் பாஸ் வீடியோ விட்டு வெளியேறாரு. 18 லட்சம் பணத்தோட வெளியேறாப்ல. சோ இது நிறைய பேருக்கு வந்து ஷாக்கிங்கான நியூஸ் தான். நம்ம லைவ்ல வந்து இப்பதான் பேசிட்டு வந்தோம். பட் இருந்தாலும் ஏகப்பட்ட கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. அதாவது ப்ரோ இது உண்மையா ப்ரோ, என்ன ப்ரோ ஆச்சு, தெளிவா சொல்லுங்க ப்ரோ, என்ன ப்ரோ ஏது பண்ணு கேட்டுட்டு இருக்கீங்க. சோ அதுக்கான டீடைல் வீடியோ தான். கானா வினோத் அவர்கள் உண்மையாலே மணி பாக்ஸ் எடுத்துட்டு வெளியே போயிட்டார் ப்ரோ. இது ரூமர் இல்ல, ஃபேக் நியூஸ் இல்ல. கானா வினோத் உண்மையாலே மணி பாக்ஸ் எடுத்துட்டு வீட்டை விட்டு வெளியே போயிட்டாப்ல. நாளைக்கு இது உங்களுக்கு டெலிகாஸ்ட் ஆகும். அது மட்டும் இல்ல, கானா வினோத் ஆல்ரெடி சொல்லிட்டு தான் இருந்தாப்ல, ஒரு அமௌண்ட் வந்ததுன்னா நான் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னாரு. பட் ஆனா இன்னைக்கு கூட என்ன சொல்லிட்டு இருந்தாருன்னா, நான் எடுக்க மாட்டேன், நீங்க யாராவது எடுத்தா எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாப்ல. பட் எதனால மைண்ட் மாறுச்சுன்னு தெரியல. கானா வினோத் ஆல்ரெடி சொல்லிட்டு இருந்த ஒரு விஷயம் தான், நான் வெளியே ஒன்னும் பெருசா சேர்த்து வைக்கல, எனக்குன்னு எதுவுமே இல்ல, ஓகேவா. சோ நான் ஒரு வீடு இல்ல, எதுவுமே இல்ல எனக்குன்னு. சோ இதுல வர காசை வச்சு இதுல வர அமௌண்ட் வச்சு தான் நான் ஒண்ணு பண்ணோம், என் பசங்களை சேவ் பண்ணலாம்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாப்ல. சோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் 18 லட்சம் அமௌண்ட் கொஞ்சம் ஹியூஜ் அமௌண்ட் ஆச்சு, எடுத்துடலாம் அப்படின்னு நினைச்சு எடுத்துட்டாரா என்னன்னு தெரியல. அவர் எப்பவுமே அப்படிதான் ப்ரோ, அவர் வந்து டபுள் மைண்டா தான் இருந்தாப்ல. பாக்கி அக்கா உள்ள வரும்போது கூட சொல்லியிருந்தாங்க, நீ அந்த மணி பாக்ஸ் கிட்ட போவாதன்ற மாதிரி இன்டெரக்டா சொல்லியிருந்தாங்க. அவர் வீட்டுல இருந்து வரும்போது இந்த பிளான்ல தான் வந்திருக்காரு போல. நம்ம அந்த ஃபைனல் வீக் வரைக்கும் போயிட்டு அந்த மணி பாக்ஸ் எடுத்துட்டு வெளியே வந்துடணும்னு சொல்லிட்டு தான் அவர் வீட்டு வெளியே போயிருக்காரு போல. சோ அதான் பாகி அக்கா இங்கேயும் சொல்லியிருக்காங்க. பட் ஆனா அந்த மனுஷனை எடுக்காத, நம்ம அப்ப சொன்னால அந்த பிளானை மறந்துட்டுனாங்க. பட் ஆனா அவர் மறுபடியும் மணி பாக்ஸ் எடுத்துட்டு வெளியே வந்துட்டாரு. பட் ஆனா வெளியே வந்து அவர் ரொம்பவே ஃபீல் பண்ணுவாருன்னு எனக்கு தோணுது. ஏன்னா இவ்வளவு பேரை சம்பாதிச்சது மேட்டர் இல்ல, இவ்வளவு பேர் இவரை நம்பி ஓட்டு போட்டு இப்ப கானா வினோத் வந்து எப்படி பார்த்தாலும் திவ்யா கணேசனுக்கும் கானா வினோத்துக்கும் 1,10,000 ஓட்டுக்கு மேல டிஃபரன்ஸ் இருக்கு. அதாவது 50% ஓட்டு வச்சிருக்காப்ல. எப்படி மொத்தமா சேர்த்து மீதி இருக்க 5 பேரும் சேர்த்து 50%னா கானா வினோத் ஒருத்தர் சிங்கிள் ஹேண்ட்ல 50% வச்சிருக்காப்ல. சோ அப்படி இருக்கும்போது கானா வினோத் வெளியே போனது அவரோட ரசிகர்களுக்கும் அவரோட ஃபேன்ஸுக்கும் ரொம்பவே வந்து வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு. சோ இதனோட வெளிப்பாடு தான் நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்டுட்டே இருக்கீங்க, என்ன ப்ரோ உண்மையா ப்ரோ உண்மையா ப்ரோன்ட்டு 1008 பேர் மெசேஜ் பண்றீங்க. நம்ம யூடியூப்ல மட்டும் இல்ல, இன்ஸ்டாகிராம்ல நிறைய பேர் மெசேஜ் பண்றீங்க. உங்களுக்கான டீடைல் வீடியோ தான் இது. கானா வினோத் அபிஷியலா பிக் பாஸ் வீடியோ விட்டு வெளியே போயிட்டாரு. இது கேட்கறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. பட் இருந்தாலும் கானா வினோத் டபுள் மைண்ட் தாங்க. கானா வினோத் எனக்கு பிடிக்காத ஒரே விஷயம் தான், எதனா ஒன்னு ஆர்வ கோளாறா ஒண்ணு பண்ணி விட்டாப்ல, அதை பார்க்கும்போது நம்மளுக்கு காண்டாகுது, என்னடா இந்த மனுஷன் இவ்வளவு தூரம் இவருக்கு இவ்வளவு பெரிய சப்போர்ட் இருக்கு, அப்படி இருந்துமே வெளியே போயிட்டாரு அப்படின்ற மாதிரி. பட் இன்னொரு பக்கம் அந்த மணி பாக்ஸ் எடுத்துட்டு போயிட்டாரு. சோ அவருக்கு 18 லட்சமாவது கிடைச்சதுன்னு சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதான், அதை தான் நம்மளால பண்ண முடியும். பட் கானா வினோத் வெளியே வந்து நிறைய மூவிஸ், நிறைய விஷயங்கள் அவர் வந்து இந்த மீடியாஸ்ல நிறைய இடத்துல அவரோட பிரசன்ஸ் இருக்கும்னு நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு மனுஷன் வீட்டுல காமெடி பண்ணிருக்காப்ல, என்டர்டைன்மெண்ட் பண்ணிருக்காப்ல. சோ மனுஷன் இந்த வீட்டுல எல்லா இடத்துலயும் இருந்திருக்காப்ல. சோ அடுத்த ஒரு வாரம் நீ வீடை பாத்தீங்கன்னா அமைதியா இருக்கும், அமைதியா இருக்கும். உள்ள யாருமே வரலன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா வீட்டுல இருந்து எல்லாரும் வெளியே போனதுக்கு அப்புறம் வீடு ஃபுல் அண்ட் ஃபுல் சைலண்டா இருக்கும். சோ அடுத்தது யார் வின்னர் அப்படின்னு தான் இப்ப டாக்ஸ் போயிட்டு இருக்கு. சபரியா திவ்யா கணேஷ் அப்படிதான் போயிட்டு இருக்கு. சோ உங்களோட கருத்துக்களை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. கானா வினோத்தை தவிர அந்த இடத்துல என்னால யாரையும் வச்சு பார்க்க முடியல ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணிருந்தீங்க. ஏன்னா லைவ்ல என்னால பார்க்க முடிஞ்சது. நான் இதுக்கப்புறம் கேமை குவிட் பண்ண போறேன் ப்ரோ, இதுக்கப்புறம் நான் பார்க்க போறது இல்ல ப்ரோ, ஆல்ரெடி வந்து சும்மாவே இந்த கேம் ரொம்ப ஒஸ்டா போகுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தீங்க. சோ இது வந்து எப்படி தெரியுமா, கவின் வெளியே போனார்ல, கவின் வெளியே போகும்போது அவர் தான் டைட்டில் வின்னர், ஓகேவா. பட் இருந்தாலும் அந்த ஒரு இடம் வேற ஒருத்தருக்கு போச்சுல. சோ அந்த மாதிரி தான் அந்த பேரு நிக்கும் கடைசி வரைக்கும், ஓகேவா. அந்த பேருக்காக தானே வந்தாங்க.
கவின் எப்படி நம்மளுக்கு ஞாபகம் இருக்கோ அந்த மாதிரி அவரோட பேர் ஞாபகம் இருக்கும் எல்லாருக்குமே. கானா வினோத்தோட பேர் ஞாபகம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கானா வினோத்தோட பேர் வந்து இந்த பிக் பாஸ் சீசன் 9 நம்மளுக்கு தோன்றது கானா வினோத்தை தான் இருக்கும். இங்க கப் அடிச்சவெல்லாம் பெரிய ஆள் ஆயிட்டானா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. பட் கப் அடிக்காம பெரிய ஆள் ஆனவங்களும் இருக்காங்க. சோ கவினே நம்ம எக்ஸாம்பிளா எடுத்துக்கலாம். சோ கானா வினோத் மேல வருவாரு அப்படின்றத என்னோட தனிப்பட்ட கருத்து. மென்மேலும் அவர் வந்து வெளியே போயிட்டு நல்லா வீடு கட்டி அவர் வந்து அவர் நினைச்ச வாழ்க்கையை வந்து வாழணும், அவங்க பசங்களை செட்டில் பண்ணணும், இதுதான் அவரோட எண்ணம். சோ அதுக்காக நம்ம ப்ரே பண்ணிப்போம், அவ்வளவுதான் பண்ண முடியும். ஏன்னா அவர் வெளியே எழுதிட்டு போயிட்டாரு 18 லட்ச ரூபா, என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. சோ இதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு மொக்கையா இருக்க போகுது. எனக்கு தெரிஞ்சு கடைசி நாள் உள்ள வருவாருன்னு நான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணுங்க பாப்போம், அப்ப எதனா வந்து சம்பவம் இருக்கான்னு பார்க்கலாம். சரி, ஓகே, இதுக்கப்புறமே நம்ம எதுவும் சொல்லி பிரயோஜனம் இல்ல. இதுக்கப்புறம் அமித் பார்கவ் உள்ள போய் என்ன பண்ண போறாரு தெரியல. அமித் பார்கவ் வேற ஸ்டோரி போட்டிருந்தாப்ல, இந்த மாதிரி கானா வினோத்துக்கு நான் உள்ள போன உடனே அவனை மணி பாக்ஸ் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அவனை தடுத்துருவேன் அப்படின்னாரு. சோ இதனாலதான் மணி பாக்ஸ் எடுக்கிற இடத்துல வந்து கானா வினோத்துக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி அமித்தை உள்ள அனுப்பல, சாண்ட்ராக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி நம்ம பிரஜினி உள்ள அனுப்பல. பட் இதுல எனக்கு ஒரு விஷயம் என்ன புரியுதுன்னா, சாண்ட்ராக்கு எந்த ஒரு அமௌண்ட்டும் கிடைக்காம சும்மா தான் போறாங்க. எனக்கு தெரிஞ்சு சாண்ட்ரா எடுத்திருந்தா உண்மையிலே அவங்க ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். எப்படியும் அவங்க டைட்டில் போக போறது இல்ல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சபரி ஆர் திவ்யா கணேஷ் இவங்க ரெண்டு பேர் தான். இவங்க ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் தான் டைட்டில் வின்னர் ஆக போறாங்க. மக்கள் கிட்ட இருக்க எதிர்பார்ப்பை நான் சொல்றேன். சோ உங்களுக்கு யார் டைட்டில் வின்னர் ஆகணும்னு கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க, அதை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கனை தட்டி விடுவாங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ எல்லாம் உடனே உடனே வந்து சேரும். சோ ஓகே, எனிவே போயிட்டாரு, யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க. சோ அவ்வளவுதான், இதெல்லாம் வந்து பாஸ் ஆன் பண்ணி போய் தான் ஆகணும், வேற வழி இல்ல. இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு, மிஞ்சி போனா 7-8 நாள் தான் இருக்கு. சோ கேம்ல ஒன்னும் பெருசா இருக்க போதில்ல, அதை நான் ஓப்பனா சொல்லிக்கிறேன். இருந்தாலும் கேம் எப்படி நம்ம பார்த்து அப்டேட் கொடுத்துட்டு தான் இருப்போம். நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, அது போதுமானது. சோ லவ் you bye மக்களே. இவ்வளவு நாள் எனக்கு கொடுத்த அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரே நாள்ல எனக்கு தெரிஞ்சு 2000 சப்ஸ்கிரைபர் கிடைச்சிங்க. ஒரே நாள்ல வந்து அவ்வளவு பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணீங்க, இப்ப வரைக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. அதுல கானா ஃபேன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. சோ அவங்க எல்லாருக்கும் நான் ஒன்னே ஒன்று தான் சொல்லிக்கிறேன், நானும் ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்கேன். அந்த மனுஷன் போயிருக்க தேவையில்ல, பட் ஆனா அந்த மனுஷன் போயிட்டாப்ல. சோ அடுத்த கட்டத்தை நோக்கி அவர் வெளியே போய் நல்லா ஃபேமிலி ரன் பண்ணிட்டோம், நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் சொல்லி நம்ம கானாவை சென்ட் ஆஃப் பண்ணி வைக்கிறது தான் நம்மளால பண்ண முடியும், வேற எதுவும் பண்ண முடியாது. So anyway bye bye, take care மக்களே.